குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, ஏசாயா 25:1 பார்க்கிறோம். ஆண்டவரே, நீர் என் கடவுள், நான் உம்மை மேன்மைப்படுத்துவேன், உம் பெயரை போற்றுவேன். நீர் வியத்தகு செயல் புரிந்துள்ளீர். நெடுநாளாய் நீர் தீட்டியுள்ள திட்டத்தை திண்ணமாகவும் உறுதியாகவும் நிறைவேற்றியுள்ளீர். அன்புக்குரியவர்களே, நம் ஆண்டவர் உயிருள்ள ஆண்டவர். அவர் வாழ்கின்ற தெய்வம். அவர் நம்மோடு இருக்கின்ற பொழுது, நாம் அவரோடு இருக்கின்ற பொழுது, அவரை பற்றி கொள்கின்ற பொழுது, அவர் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் மகா பெரியதாய் வியப்புக்குரியதாய் இருக்கும். அவரை போற்றி புகழ்ந்து கொண்டே இருப்போம். அவருடைய திட்டங்கள் நிச்சயமாய் செயல்படும். ஆசீர்வாதமாய் நாம் வாழ்வோம். ஆமென்.